Baakiyalakshmi சீரியல்ல ராமமூர்த்தி கேரக்டரை இப்போ இறக்குற மாதிரி காட்டி அவரோட கேரக்டரை சீரியல்ல முடிச்சது பல ரசிகர்களுக்கு மிகப்பெரிய சோகத்தை ஏற்படுத்தி இருக்கு. இன்னும் சொல்ல போனா இது ரசிகர்களுக்கு மட்டும் இல்லாம இந்த சீரியல்ல நடிச்சிட்டு வர பிரபலங்களுக்குமே இப்போ இந்த ஒரு விஷயம் தாங்க முடியாத அதிர்ச்சியை உருவாக்கி இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். மேலும் இத பத்தி இந்த சீரியல்ல நடிச்சிட்டு வர நடிகை சுசித்ரா அவர்கள் சில முக்கியமான விஷயங்களை சொல்லியிருக்காங்க. அதை பத்தி இந்த வீடியோல இப்ப நம்ம தெளிவா பார்க்கலாம். விஜய் டிவில பிரைம் டைம்ல பல சாதனைகளை பண்ணி இன்னும் டாப்ல போயிட்டு இருக்க சீரியல் தான் பாக்கியலட்சுமி சீரியல். ரீசெண்டா இந்த சீரியல்ல எழில் கேரக்டர்ல நடிச்சிட்டு வந்த நடிகர் விஷால் அவர்கள் திடீர்னு விலகுனது பல ரசிகர்களுக்கு அதிர்ச்சியை உருவாக்கி இருந்துச்சு. அதை தொடர்ந்து இப்போ இந்த சீரியலோட ஆரம்பத்துல இருந்து கோபி அப்பாவா ராமமூர்த்தி கேரக்டர்ல நடிச்சிட்டு வந்த நடிகர் ரோசரி அவர்கள் இந்த சீரியல்ல மிகப்பெரிய தாக்கத்தை உருவாக்கி இருக்காரு. ஆனா யாருமே எதிர்பார்க்காத வகையில திடீர்னு அவரு இப்போ இருக்கிற மாதிரி காட்டி அவரோட ரோலை இப்போ சீரியல்ல இருந்து முடிச்சிருக்காங்க. இந்த நிலையில இப்போ இத பத்தி பாக்கியா கேரக்டர்ல நடிச்சிட்டு வர நடிகை சுசித்ரா அவர்கள் நடிகர் ரோசரி சார் இந்த சீரியலோட ஸ்டார்டிங்ல இருந்து ரொம்பவே சூப்பரா நடிச்சிட்டு வராரு. அவரு இந்த சீரியல்ல எனக்கு மாமாவா இருந்தாலும் கூட அவரை நாங்க அப்பான்னு தான் கூப்பிடுவோம். அவரு சீரியல்ல மட்டும் இல்லாம நிஜத்திலையும் நல்ல மனுஷன். அவர்கிட்ட இருந்து நாங்க நிறைய கத்துக்கிட்டோம். அவரோட கேரக்டர் சீரியல்ல முடிய போகுதுன்னு சொன்னப்போ எங்களால நம்பவே முடியல. அதுவும் அவர் இறக்குற மாதிரி காட்டி அதுல நாங்க நடிக்கும் போது உண்மையாவே நாங்க அழுதுட்டோம். அவர் ரோலை கடைசி வரைக்கும் கொண்டு போயிருக்கலாம். அவரோட கேரக்டரை இப்படி முடிச்சது ரொம்ப கஷ்டமா இருக்கு. தொடர்ந்து சீரியல்ல இப்படி சோகமான விஷயங்கள் நடக்கிறது ஒரு மாதிரி இருக்கு. அவருக்கும் சீரியல்ல இப்படி அவரு ரோல் பண்றது முடியல, விருப்பமும் இல்ல. ஆனா என்ன பண்ண முடியும், கதைய அப்படி வச்சுட்டாங்க. அவரை நாங்க ரொம்ப மிஸ் பண்ண போறோம் அப்படின்னு உருக்கமா சொல்லி முடிச்சிருக்காங்க. சோ இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்க நடிகை சுசித்ரா சொல்லியிருக்க இந்த விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.